குடு குடு வெடவெட இருக்கு அப்பதான் நாய்க்கு புளுராது குடு குடு என்ன நீ அப்பப்பத்தால அழிச்சிட்டே இருக்க அத்தை கிட்ட கூட போய் என்னமோ சொல்லிட்டு அழிச்சயா மே அத்தை கிட்ட ஒண்ணுமே சொல்லல இங்க என்ன திரிடி திரிடின்னு சொல்லிக்கிட்ட திரிடின்ன தல என்ன கூட தான் முட்டாளா நான் என்ன முட்டாளா நான் சிரிக்கல இத பாருங்க நான் உங்க கால்ல விழுந்து கேட்கிறேன். என்ன

பொஞ்சாரி கட்டி வச்சாங்க நீங்க பாத்துக்கு ஓராட்டிருக்கீங்க நான் வேலை சுத்திட்டு இருக்கேன் தெரியுமில்ல ஆமா அந்த சின்ன பையன் என்னமா கோவமா இருக்கிறதா ஏன் கோவமா இருக்கீங்க யாரும் உங்களை என்ன சொன்ன சொல்றேன் சரியா இப்படி நீங்க அத்த கூட செஞ்சு போற சொல்லுங்க வெளியே போயிட்டு எங்கடா போற வெளியே போயிட்டா நீ மட்டும் மட்டுமல்லா உன் சம்சாரி லட்சுமி ஆயிட்டு போயிடு அவளை தனியா கூட்டின்னு போய் பழக்க முடியல வேண்டாம் அத்தை கூட அனுப்புக்க போட்டும் அத்தையா நீ ஆயிட்டு போடா கொஞ்ச நாளைக்கு எங்காவது என் கண்ணா இருந்து நாங்க போவோம் மாமா என்ன வீட்டை விட்டு வெளியே போ சொறீங்களா ஆமாட்டா ஆமா

நிஜமா இந்த வெளிய போறது அத்தைக்கு இஷ்டம் தானா நீங்க இருக்கிறது யாருக்குமே இஷ்டப்படுறா என் முகத்துல முடிக்காத போனாலும் முகத்துல முடிக்க கூடாத இஷ்டம் இல்லையா அப்ப நாங்க போயிட வேண்டிய அவள ஆசமா போறே ஓஹோ தயிரதெல்லாம் சந்திப்புட்டு திருப்பி கேக்குறயா நீ லட்சுமியை கூட்டிட்டு வெளிய போடான்னு मामा உத்தரவு போட்டாரே நீ சொன்னா மிய அவ வெளிய போறேன் இப்படி அவள கூட்டிட்டு வெளிய போலாம்னு சொல்றதத்தா அவள எனக்கு கல்யாணம் பண்ணி சரி வெளிய சொல்றீங்கல்ல நான் வெளிய போய் என்ன செய்வேன் எனக்கு என்ன தெரியும் கையில இருக்கா இல்ல புள்ளைக்கு மாதிரி என்ன B.A.M.A படிச்சு வெச்சியா என்ன பண்டு மனசுல ஏதாவது ஈவு இறக்கம் இருக்கா இப்ப நீ என்ன வெளியே போறதுக்கு நான் என்ன தப்பு பண்ண ஏதாவது தப்பு பண்ணிருந்தா சொல்லு அப்படி நான் தப்பு பண்ணிருந்தா பண்ணிருந்தாங்க நீ இந்த மாதிரி தப்பு பண்ணிருக்கேன்னு சொல்லி என் கண்ணத்துல படம் பட் என்ன தங்கனியன் லட்சுமி வீட்டை விட்டு போற சொன்னீங்க நீங்க அவங்க ஏதாவது தப்பு தங்கா செய்திருந்தா கண்டிச்சு சிரித்திரத விட்டு இப்படி திடீர்னு வெளிய போக சொல்லலாமா என்ன இருந்தாலும் அவன் நம்ம பிள்ளை இல்லையா நம்ம ஏன் உங்க பிள்ளைங்க மாதிரி என்ன படிக்க அவன் கேட்கற கேள்வி என் இதயத்தை புண்ணரே இருக்குதுங்க இதயம் புண்ணா என் இதயத்துல ரத்தமே வெளியது பார்வதி வெளிய போடான்னு சொல்றதுக்கு நான் எவ்வளவு பாடுபத்திர தெரியுமா எதுக்காகவா பணம் இருந்த போது ராவு பகதூர் உலகத்தை புரிஞ்சுக்க அது போல ராவ் பகதூர் இருந்த போது ரங்கரும் உலகத்தை தெரிஞ்சுக்கிறேன் அதனால தான் இன்னைக்கு நடுத்தரவில் நிக்கிறாங்க சொல்லக்கூடிய லட்சுமி உலகம் தெரிஞ்சது நம்ம வீட்டு பிள்ளைகள் இருக்காங்களே பிள்ளைகளாயது மனசு துடிக்கும்படியா எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்கா தாயில்லாத தாங்க முடியாது இந்த மண்டு கிட்ட சொல்லி அதைதான் இவருக்கு ஆறுதல் சொல்ல கூட தெரியல அதுக்கு பதில அவளு கிண்டல் பண்ணு இதெல்லாம் இப்படியே வளர்ந்துக்கிட்டு போனா என்னைக்காவது ஒரு நாள் ஆகவில்லாத அந்த பெண் உள்ளம் ஆபத்தான முடிவுக்கு வந்தது அவள் அது பார்வையே தமக்கு வரக்கூடாது

இவைகள் தான் உலகத்திலேயே முக்கியமானது நாம் நினைக்கிட்டு அந்த நன்றிக்கு நாம் வளர்த்துப்போம் ஆனா இதையெல்லாம் வச்சுக்கிட்டு இன்றைக்கு இருக்கிற உலகத்துல வாழ முடியாது என்பதை தான் நான் அவங்களுக்கு வெளியே போகச்சு நான் வீட்டை விட்டு போகும்போது எல்லாருமா போகாத போகாத அழுகுங்க நினைச்சா குத்துக்கள் மாதிரி நிக்கிறீங்களே ஆமா இந்த மாமாவுக்கு தான் என் மேல போவோம்னா அத்தைக்கு என்னமோ தெரியலையே அவங்க பிள்ளை இப்படி வீட்டை விட்டு அம்போன்னு வெளிய போனா இந்த மாதிரி ஒழிஞ்சுக்கிட்டு இருப்பாங்களா இருக்கிட்ட இருக்கிட்ட என்ன நான் ஆனா அதை அரிசி பருப்பு எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோ என்ன இதெல்லாம் இருக்கட்டும் பேர் நான் என்னத்தை உங்களுக்கு கொடுக்க முடியும் அவனுக்கு ஒரு வேலை விட்டு கிடைக்கிற வரையில் பத்னியாவா கடத்தி கல் நீத்தி அனுப்ப ராமர் இருக்கிற இடமெல்லாம் அயோத்தியன்னு சொல்லுவாங்க அத போல லட்சுமி ஆகிய நீ இருக்கிற இடமெல்லாம் சொர்க்கமா இருக்குங்கிற மனம் துணிஞ்சு உங்களை வெளியே அனுப்புற பாலும் சோறும் சாப்பிட்டு பல் சொல் கேட்டு பதறி துடிக்கிறத விட பட்னியா இருந்தாலும் நீ அவனை விட நிம்மதியா இருப்பேங்கிற நம்பிக்கை

இந்த வீட்டுல இருந்து செல மதிக்க முடியாத அன்பு பாதம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போறீங்கடா இனிமே அதுக்கு நாங்க எங்கடா போம் வீட்டை விட்டு வெளியே போறவன மோய் மொழி இல்லாம நல்லா இருந்தான்னு ஆசீர்வாதம் பண்ண அவங்க கூட போறிய இப்படி கோபா போறதுக்கு நான் என்ன தப்பு பண்ணுறா கண்டு நான் போயிட்டு வர்றோமா அத்தையும் மாமாவையும் நீ தான் காக்கவே